ஹரம பார்வதீபதையே அரகர மகாதேவா. அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிநாத சாஷு அனந்த கோடி நமஸ்காரம். இப்ப நம்ம ஆத்துல எல்லாருக்கும் இந்த உலகம் நமக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துல எல்லாருக்கும் செல்வங்கள் அதிகரித்து போயிட்டே இருக்கணும், குறையாம செல்வம் இருக்கணும். அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா சிம்பிளான ஒரு பரிகாரம் கூட கிடையாது. ஒரு சிம்பிளான விஷயம் ஆத்துல இருந்துட்டே இருக்கணும். என்னென்ன அப்படின்னா தெய்வ பொருட்கள் ஆத்துல இருக்கணும். முதல்ல ஆத்துல குங்குமம் இருக்கணும். குங்குமத்தை சில நேரத்துல போனா கேட்டானா தேடுவா, அது ஸ்டாண்டர்டா சுவாமி ரூம்ல இருக்கணும். அடுத்ததாக மஞ்சப்பொடி, அது மகாலட்சுமிக்குரிய முக்கியமான விஷயம். அடுத்ததாக சிவபெருமான் சதா சர்வ காலமும் சரீரத்தில் இட்டுக்கிறது மகா விபூதியானது மகாலட்சுமியுடைய கிருபா கடாட்சம். அடுத்ததாக சந்தனம். சந்தனம் இல்ல அதெல்லாம் கிடையாது, அரைச்ச சந்தனமா இருந்தால் மகா விசேஷம். இந்த சந்தனம் இருந்தால் இதெல்லாம் சுவாமி ரூம்ல அப்படியே இருக்கணும், இருந்துட்டே இருக்கணும், தீராம இருக்கணும். நீங்க டப்பால போட்டு வச்சிருக்கீங்களான்னு சொல்லக்கூடாது. அன்னன்னைக்கு எடுத்து அன்னன்னைக்கு சுவாமிக்கு அந்த போட்டோவை தொடச்சிட்டு டெய்லி சந்தனம் போட்டு இட்டு பாருங்கோ, அமோகமா இருப்பேன். அடுத்ததாக சுவாமி ரூம்ல என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு கொஞ்சோண்டு ஒரு பாத்திரத்துல காயின்ஸை போட்டு வைங்க. இதெல்லாம் குறையாமல் செல்வம் அங்கே தங்கிக் கொண்டே இருக்கும். அடுத்ததாக ஆத்துல முக்கியமான பொருள் என்ன இருக்கணும் அப்படின்னா உப்பு குறையக்கூடாது. உப்பு வாங்கணும்னா ஒன்று வெள்ளிக்கிழமை வாங்கணும், இல்லை செவ்வாய்க்கிழமை வாங்கணும். உப்பு தீர்ந்து போச்சோ உடனே போய் வாங்கிட்டு வா அப்படிலாம் நீங்க பார்க்கவே கூடாது. சமையல் ரூம்ல சமைக்கிறீங்களா, ஏன் அந்த இடத்துல அப்படின்னா தன தானியம். அம்பாள் ரெண்டு இடத்துல உயர்ந்து இருப்பாள். ஒன்று சமையல் ரூம்ல, இன்னொன்னு தெய்வங்கள் இருக்கக்கூடிய ரூம்ல. இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா கல்லுப்பு, நீங்க சால்ட் எல்லாம் கிடையாது, அது நிர்மால்யமா இருக்கக்கூடாது. கல்லு உப்பு ஆத்துல இருந்துட்டே இருக்கணும். அதுல மகாலட்சுமி நித்திய வாசம் செய்கிறாள். அடுத்ததாக அன்னலட்சுமியாக ஆத்துல அரிசி வந்து வழிச்சு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவா. அது என்ன அரிசியை நீங்க சாப்பிட்டாலும் சரிதான், அந்த அரிசி பானைக்குள்ள அரிசி இருந்துட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா தனலட்சுமியா இருக்கக்கூடிய அம்பாள் நமக்கு அன்ன பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கா அன்னலட்சுமியாக. அடுத்ததாக இருக்கிறதுலயே பால் தயிர் ரொம்ப விசேஷம். கொஞ்சமான பால் ஆத்துல வச்சுட்டே இருக்கணும்.
ஏன் அப்படின்னா நம்ம பாத்துக்கு திடீர்னு ஒரு குழந்தை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி ரூபமா இருக்கும். மாமி கொஞ்சம் பால் கொடுங்க, குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னு சொல்லக்கூடாதான். அதனால பால் ஆற்றுல கொஞ்சோண்டு டெய்லி இருந்துகிட்டே இருக்கணும். இப்போதான் லௌகீகமாக நமக்கு ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்குது. அந்த காலத்துல ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது, பானை தான். அந்த கல் சட்டியில் அந்த கல் பானையில் கொஞ்சமான வச்சிருப்பா பாலை. அதே போல மங்களகரமாக இருக்கக்கூடிய முதல் விஷயம் தயிர். தயிர் மட்டும் ட்ரை பண்ணவே கூடாது ஆற்றுல. தயிரை கொஞ்சமான ஒரு பாத்தை, சார் எங்கள் ஆற்றுல மழை காலத்தில் நாங்கள் தயிரே சாப்பிட்றதில்ல, மோரும் சாப்பிட்றதில்ல அப்படின்னா தயவுசெய்து ஒரே ஒரு பேக்கெட்டில் வாங்கி ஒரு ஸ்பூனான வையுங்க. நீங்கள் கொஞ்சமான சாப்பிடுங்க. கொஞ்சோண்டான தயிரை ஒரு நாளைக்கு நாக்கிலையான மோராவான குடிக்கணும். ஏன்னா மகாலட்சுமியுடைய மகாஸ்வரூபம் தயிர். அவ்வளோ விசேஷம் அதில் இருக்கு. அந்த தயிர்லேருந்து ஏகப்பட்ட விஷயங்களை அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுகிறாள். அதனால தயிர் இருக்கணும். அடுத்ததாக ஆத்துல பசு நெய், மற்ற சாமான்கள்லாம் இருக்கோ இல்லையோ, ஏன்னா இதெல்லாம் தானியத்துல போய் சேர்றதுனால அம்பாளுக்கு டெய்லி நெய் நைவேத்தியம் பண்ணணும் சாத்துல. அவள் கொடுத்த அந்த பொக்கிஷங்கள் தான் அப்படியே நைவேத்தியம் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஆத்துல சாதம் வடிப்பா, அது சுத்தான்னம் பேரு. அதுல நெய்யை விட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றோம். மாமா நெய்யை தீர்ந்து பெற்றும்பா, உடனே தயிரை எடுத்து ஊற்றி நைவேத்தியம் பண்ணுவா. தயிர் இல்லைன்னா பாலை ஒரு சொட்டு ஊத்தான அந்த சாத்துல வச்சு நைவேத்தியம் பண்ணுவா. ஏன் அப்படின்னா ரொம்ப விசேஷமானது, மகாலட்சுமி இல்லாத ஐட்டமே அங்க கிடையாது. அதனால்தான் இந்த பொருட்களை தீராமல் வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மதுவர்க்கம் என்று சொல்லக்கூடிய தேன், அம்பாளுக்கு ரொம்ப பிரீதியானது தேன். அந்த தேன் வந்து அம்பாளுக்கு வச்சு சுவாமி சன்னதிலையா நமக்கு இருக்கணும். அதெல்லாம் அந்த சுவாமி ரூம்ல கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு இருக்கணும். இது என்னத்துக்காக அப்படின்னா மகா ஐஸ்வர்ய லட்சுமி நம்பாத்து சுவாமி ரூம்ல தான் வருவா. அவ ஸ்டே பண்ற இடமே அதான். அங்க அவளுடைய பொருட்கள், அங்க அம்பாளுடைய பொருட்கள்லாம் வேத பொருட்கள், தேவ பொருட்கள்லாம் இருந்ததுன்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக இருக்கும். இன்னொன்னு ரெண்டாவது, நம்ம வீடு எப்படி தெரியுமா மாறும்? லக்ஷ்மி கடாட்சமாகவும் தேவலோகமாகவும் மாறும். நீங்க ஆத்துல சாயந்தரம் விளக்கேத்தி ஊதுபத்தி ஏத்தி காட்டுங்க பார்ப்போம், அப்படியே ஆனந்தமா உள்ள வந்து சுவாமி வந்து அப்படியே உட்காந்துப்பார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா அம்பாளுக்கு ரொம்ப பிரீத்தி ஆராதனை. இந்த ஆராதனை பண்ணணும். இதெல்லாம் ஒரு பெரிய விசேஷம். நம்ம ஆத்துல எப்போதுமே வற்றாத செல்வம் பெருகணும், சண்டையெல்லாம் இருக்கக்கூடாது, முதல்ல கோபம் வரக்கூடாது, தம்பதிகள் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா மாதுளம்பழத்தால அம்பாளுக்கு போட்டோக்கோ இல்ல தீபத்திலேயோ 108 அந்த மாதுள முத்துக்களால் 108 அர்ச்சனை பண்ணீங்கன்னா இருக்கிறதுலே மகா விசேஷமானது மாதுளம்பழம். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, அந்த மாதுளை முத்துக்களால அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணீங்கன்னா அம்பாள் ரொம்ப சாந்தமாயிடுவாளாம். குழந்தை மாதிரி வந்துருவா நம்மள்கிட்ட. ஏன் குழந்தை மாதிரி வரா அப்படின்னா, மாதுளம்பழம் அவ்வளோ குளிர்ச்சி, அம்பாளுக்கு அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப பிரீத்தி அம்பாளுக்கு மாதுளம்பழமும் தேனும் தான். நீங்க மாதுளம்பழம் தேனையும் கலந்து டெய்லி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்களே 2 ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்களேன், அப்படி அமிர்தமா இருக்குமா. இதை நீங்க மாதுளம்பழமும் தேனையும் கலந்து அம்பாளுக்கு டெய்லி நைவேத்தியம் பண்ணி பாருங்க. நம்ம பார்த்து குலதெய்வமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஐட்டம். ஏன் எல்லா சுவாமிக்கு அதை கொடுக்குறோம் அப்படின்னா, அம்பாள் எந்த சுவாமிக்கு நீங்க அதை நைவேத்தியம் பண்ணாலும் மகா ஆனந்தமா நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. அவ்வளோ சாந்தமா நம்ம ஆத்துல இருப்பாளாம். அதனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நம்ம வம்சங்கள்லாம் நிறைய பெறுவா. மாதுளம்பழமும் தேனும் அம்பாளுக்கு கலந்து நீங்க நைவேத்தியம் பண்ணலாம். இல்ல மாதுளம்பழத்தை உடுத்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு நீங்க தீபத்துல அர்ச்சனை பண்ணி அதை 4 பேருக்கு அந்த பழங்களை கொடுங்களேன். இந்த உடம்பு சரியாதவளுக்கெல்லாம் கொடுத்தேன்னு வச்சுங்களேன், சர்வரோக நிவாரணம், சகல வியாதியும் போயிடும். அந்த அளவுக்கு மகா சக்தியானது மாதுளம்பழம். அதனால மாதுளம்பழத்தாலையும் அம்பாளுக்கு பூஜை பண்ணலாம். இந்த தெய்வ பொருட்கள்லாம் ஆத்துல தீராம நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது, ஊதுபத்தி ஏத்தாம நீங்க வீட்டுல இருக்கவே கூடாது. ஊதுபத்தி வாசனை என்ன அப்படின்னா துர்தேவதைகளை வெளியில விரட்டக்கூடியது. நீங்க சில பேரத்துல ஊதுபத்தியே ஏத்திருக்க மாட்டா, ஆனா வாசனை பார்த்தீங்கன்னா கம கம கமன்னு இருக்கும். கேட்டா இன்னும் நாங்க இன்னும் பூஜையே ஆரம்பிக்கல, நேத்திக்கு பண்ண பூஜை அப்படிம்பா. அந்த அளவுக்கு அவாத்துல சுவாமியோடைய அந்த ஆகர்ஷணம் இருக்கு பார்த்தீங்களா. அதனால எல்லாரும் இந்த தெய்வ பொருட்களை தீந்து போச்சுன்னு சொல்லவே கூடாது. ஆத்துல ஒரு 10 இருக்கும் போதே கொண்டு வாங்கி வச்சுக்குங்கோ. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நிரந்தரமாக மகாலட்சுமி நம்மாத்துல வாசம் செய்வாள். அதனால எல்லாரும் இந்த பொருட்கள்லாம் வாங்கி தெய்வ பொருட்கள்லாம் வச்சுட்டு அம்பாளுக்கு மாதுளம்பழத்தால நைவேத்தியம் பண்ணுங்கோ. அப்படி இல்லைன்னா அர்ச்சனை பண்ணுங்கோ. எனக்கு அர்ச்சனை பண்ண தெரியாது மாமான்னா தேனையும் மாதுளம்பழத்தையும் கலந்து மகாலட்சுமியே போற்றின்னு ஒரு 11 வாட்டி சொல்லி நீங்க இருங்கோ. உங்களுக்கு எந்த ஒரு கடன் தொல்லையும் இல்லாமல் சுவாமி அம்பாள் நம்மளை காப்பாற்றுவார். ஜெய் ஆதிபராசக்தி மாதாஜி கி ஜெய்.